Hi everyone, welcome to S R Academy. நடக்க போகிற T N T E T எக்ஸாமில் ரொம்ப ரொம்ப அதிகமான ஏற்பார் எதிர்பார்ப்பை கொண்டுள்ள பத்து கணக்குகளை தான் நாம் இந்த வீடியோவில் போட போகிறோம். இந்த பத்து கணக்குகள் எந்த தலைப்பில் இருக்குது சார்? அதானே உங்கள் கேள்வி. இது வட்டப்பாதையின் பரப்பளவு மற்றும் செவ்வக பாதையின் பரப்பளவு, இது ரெண்டு மட்டும்தான் இந்த பத்து கணக்குலையும் இருக்குது. போட்டுடலாமா? முதல் கேள்வி, ஒரு செவ்வக பூங்கா நாற்பது மீட்டர் நீளமும் முப்பது மீட்டர் அகலமும் உள்ளது. அதன் எல்லையோரம் ரெண்டு மீட்டர் அகலம் கொண்ட ஒரு பாதை அமைக்கப்பட்டுள்ளது. உள்ளே கவனிக்கணும், பாதையின் பரப்பளவு என்ன? ஸோ இது மாதிரி செவ்வக வடிவ ஒரு பூங்கா இருக்குது. அதனுடைய நீ அகலம் நாற்பது மீட்டர் நீளமும் முப்பது மீட்டர் அகலமும் கொண்டது. உள்ள இந்த பிரெத் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு மீட்டர் பாதை. இப்போ இந்த பாதையின் பரப்பளவை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அதான் சரி சார், பாதையின் பரப்பளவுக்கு என்ன சார் ஃபார்முலா அப்படின்னா capital L B minus small L B, அதாவது வெளி செவ்வகத்தின் பரப்பளவிலிருந்து உள் செவ்வகத்தின் பரப்பளவை நாம் கழித்து விட வேண்டும். இதுதான் ஏரியா, அதனுடைய ஃபார்முலா. சார் ஸ்மால் எல்லை எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ கொடுத்திருப்பது வந்து வெளி செவ்வகத்தோட நீளத்தை கேபிட்டல் எல்லுன்னும் வெளி செவ்வகத்தோட அகலத்தை கேபிட்டல் பின்னும் கொடுத்துட்டாங்க சார். உள்ளே இருக்கிற இந்த ஸ்மால் எல் என்ன, இந்த ஸ்மால் பி என்ன அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். இதுக்கு நமக்கு ஃபார்முலா இருக்குது. So small L is equal to capital L minus two W, அதாவது இந்த கேபிட்டல் எல்லேருந்து ரெண்டு பாதையின் அகலத்தை கழித்து விட வேண்டும். அதாவது நாற்பது மைனஸ் டபிள்யூ வந்து ரெண்டு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க, டூ டபிள்யூ வந்து நாலு. So which is equal to முப்பத்தி ஆறு. ஸ்மால் எல் கண்டுபிடிச்சாச்சு. அதே மாதிரி small B is equal to capital B minus two W which is equal to capital B முப்பது, முப்பதில் நாலு போனால் இருபத்தி ஆறு. ஸோ இப்போ ஸ்மால் எல் ஸ்மால் பி கண்டுபிடிச்சாச்சு இல்லையா? இப்போ கேபிட்டல் எல் கேபிட்டல் பியும் இருக்குது. நாம் என்ன பண்ணணும், ஏரியாவை கண்டுபிடிக்க வேண்டியது தான். Area is equal to capital L நாற்பது, கேபிட்டல் பி முப்பது மைனஸ் ஸ்மால் எல் முப்பத்தி ஆறு இன்ட்டு இருபத்தி ஆறு small B. So that is equal to ஆயிரத்தி இருநூறு மைனஸ் இது ரெண்டுத்தையும் பெருக்குனீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரும், which is equal to இருநூற்றி அறுபத்தி நாலு ஸ்கொயர் மீட்டர். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஸோ ஈஸியாக இருக்கா?
ரெண்டாவது கேள்வி, இது ஒரு வட்ட வடிவ தோட்டத்தின் தோட்டத்தின் வட்ட வடிவ பாதையின் பரப்பளவு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஏற்கனவே நாம் கண்டுபிடிச்சது செவ்வக வடிவ பாதையின் பரப்பளவு. சார் இதில் என்ன சார் பண்ணலாம்? ஒரு வட்ட வடிவ தோட்டத்தின் ஆரம் கொடுத்துருக்காங்க. இதனுடைய வெளிப்புறத்தில் மூணு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அகலம் கொண்ட ஒரு பாதை அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்துல பாதையின் பரப்பளவை காண்க. இது இங்க படத்துல வெளியிடப்பட்டுள்ளது. பதினாலு மீட்டர் உள்ள ஒரு வட்ட வடிவ தோட்டம், அதாவது உள்வட்டம் இருக்குது பாருங்க. இது பொது மைய வட்டம் என்று அழைக்கப்படும். இப்போ கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சுற்றி மூணு புள்ளி ஐந்து மீட்டர் அளவில் ஒரு பாதை இருக்குது. அப்போ அது வந்து வெளிவட்டம் அப்படின்னு வச்சுக்கலாம். வெளிவட்டத்தின் ஆரத்தை நம்ம கேபிட்டல் ஆர்னு வச்சுக்கணும், உள்வட்டத்தின் ஆரத்தை ஸ்மால் ஆர் அப்படின்னு வச்சுக்கணும். சார் வெளிவட்டத்தின் ஆரம் கொடுக்கலையே அப்படின்னா அதை நாம் கண்டுபிடிக்கணும். அதுக்கு formula R plus W. So இந்த ஸ்மால் ஆர் கூட இந்த பாதையின் அகலத்தை கூட்டிட்டா நமக்கு அதற்கான ஆன்சர் வந்துடும். ப்ளஸ் மூணு புள்ளி ஐந்து is equal to பதினேழு புள்ளி ஐந்து. ஸோ கேபிட்டல் ஆர் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஏரியா கவனிங்க, இதுக்கு ஒரு சூப்பரான ஃபார்முலா சொல்லித்தரேன், ரொம்ப ஈஸியாக இருக்கும். Pi into R plus R, capital R plus small r into capital R minus small r. ஓகேங்களா? இப்போ பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு போடுங்க. கேபிட்டல் ஆர் என்ன? பதினேழு புள்ளி அஞ்சு, small r is equal to பதினாலு. இது ரெண்டுத்தையும் கூட்டினீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து. அப்போ கேபிட்டல் ஆர்லேருந்து ஸ்மால் ஆரை கழிச்சிட்டோம் அப்படின்னா மூணு புள்ளி ஐந்து. இப்போ இதை நாம் அடித்து போடுறோம். ஓரேழு ஏழு ஐஏழு முப்பத்தஞ்சு, அதனால் ஜீரோ புள்ளி அஞ்சுன்னு வச்சுக்கிறோம். இருபத்தி ரெண்டையும் ஜீரோ புள்ளி அஞ்சையும் பெருக்குனா நமக்கு பதினொன்று வரும், இன்ட்டு முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து. So that is equal to இதை நாம் பெருக்கி போட்டோம்னா முந்நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து. ஆப்ஷன் ஏ தான் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்த கேள்வி பார்க்கறதுக்கு முன்னாடி இதுவரை நாம் போட்ட வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு வேண்டுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஒரு லிங்க் இருக்குது. லிங்க்கை ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் T N T E T சார்பாக போடப்பட்ட வீடியோக்கள் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், படித்து பயன்பெறவும்.
அடுத்த கேள்வி, ஒரு செவ்வக வடிவ வயல் இருக்குது, அறுபது மீட்டர் நீளம், நாற்பது மீட்டர் அகலமும் உள்ளது. அறுபது மீட்டர் நீளம், நாற்பது மீட்டர் அகலம். வயலின் வெளிப்புறத்தில், கவனிங்க, ஒன்றாவது கேள்வியில் உட்புறத்தில், இப்போ வயலின் வெளிப்புறத்தில் பாதை இருக்குது, சம அகலம் கொண்ட பாதை அமைக்கப்பட்டுள்ளது. பாதையின் பரப்பளவை கொடுத்துட்டாங்க. பரப்பளவை கண்டுபிடிக்க சொல்ல, பரப்பளவை கொடுத்தாச்சு. அப்போ பாதையின் அகலம் என்ன, டபிள்யூ என்னன்னு கேட்குறாங்க. கணக்கில் ஏதோ இருக்கு பாருங்க. இதுதான் வந்து வயல், அதை சுற்றி பாதை இருக்குது. வயல் வந்து உள்ளே இருக்குது, பாதை வெளியே இருக்குது. அப்போ கொடுத்திருப்பது அறுபது மீட்டர் என்பது ஸ்மால் எல்லை குறிக்கும், நாற்பது மீட்டர் என்பது ஸ்மால் பியை குறிக்கும். நாம் ஸ்மால் எல்லையும் ஸ்மால் பியையும் கரெக்டாக குறித்தா தான் நம்ம சரியாக கணக்கு போட முடியும். இதுவே நம்ம இதை கேபிட்டல் எல்லுன்னு எடுத்துக்கிட்டால் தப்பு தப்பாக கணக்கு போட போட்டுருவோம். ஸோ இப்போ என்ன ஃபார்முலா அப்படின்னா, A is equal to capital L B minus small L B. இதான ஃபார்முலா. நம்ம கிட்ட நம்ம கிட்ட ஸ்மால் எல்லும் ஸ்மால் பியும் இருக்குது. கேபிட்டல் எல் கேபிட்டல் பி என்ன? So capital L is equal to small s L plus two W. அதே போல் capital B is equal to small b plus two two W. இது வந்து ஃபார்முலா. இதை எடுத்து நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஸ்மால் எல் என்னன்னு நமக்கு தெரியும், அது வந்து அறுபது, பி ஸ்மால் பி வந்து நாற்பது. அப்போ அறுபது plus two W into small b small b நாற்பது plus two W minus L B, இது ரெண்டுத்தையும் பெருக்குனா நாலாறு இருபத்தி நாலு, பக்கத்தில் ரெண்டு ஜீரோ போட்டுக்கோங்க, is equal to ஐநூற்றி பதினாறு. ஸோ இப்போ பெருக்கிறோம், ஒவ்வொன்றா பெருக்கி போட்டால் ஆன்சர் வந்துடும். இங்கே அறுபது நாற்பதும் பெருக்கிறோம், ரெண்டாயிரத்தி நானூறு. அப்புறம் two W into forty eighty W. அதே போல் two W into sixty one twenty W, four W square minus ரெண்டாயிரத்தி நானூறு. இந்த ப்ளஸ் ரெண்டாயிரத்தி நானூறும் மைனஸ் ரெண்டாயிரத்தி நானூறும் கேன்சல் ஆகிடுது. இது ரெண்டுத்தையும் கூட்டும் பொழுது இப்போ இதை நான் மாற்றி அமைக்கிறேன் பாருங்கள். Two W square plus one twenty plus eighty two hundred W minus ஐநூற்றி பதினாறு is equal to zero. இதை டூவால் டிவைட் பண்ணும்போது W square plus hundred W minus, இது ரெண்டால் டிவைட் பண்ணுறேன், ரெண்டு ரெண்டு நாலு மீதி ஒன்று, ஐ ரெண்டு பத்து, எட்டு ரெண்டு பதினாறு, இருநூற்றி ஐம்பத்தி எட்டு. ஸோ பெருக்குனா நமக்கு என்ன வருது, இரநூத்தி ஐம்பத்தி எட்டு வரணும். இங்கே வந்து ஃபோர் டபிள்யூ ஸ்கொயர், இங்கே டூ டபிள்யூ ஸ்கொயர்னு வரும், which is equal to zero. இதை மேற்கொண்டு என்ன பண்ணுறேன், திரும்பி வந்து டூவால் டிவைட் பண்ணால் W square plus fifty W Minus one twenty nine is equal to zero. இதை ஃபேக்டரைஸ் பண்ணுறோம். அதாவது பெருக்கனா மைனஸ் நூற்றி இருபத்தி ஒன்பது வரணும், கூட்டினா நமக்கு என்ன வரணும், ஐம்பது வரணும். ஃபேக்டரைசேஷன் வந்து ஐம்பத்தி மூணு மூணால் பெருக்குனா நமக்கு நூற்றி இருபத்தி ஒன்பது வரும். ஸோ மைனஸ் வரணும், அதனால் இங்கே மைனஸ் போடுறேன். ஸோ ஃபேக்டரைசேஷனில் W minus three into W plus fifty த்ரீன்னு வருது. So which is equal to zero. W plus fifty three நம்ம இதுக்கு என்ன வருது, W is equal to minus fifty த்ரீன்னு வருது. பாதையின் அகலம் மைனஸில் இருக்காது, அதனால் இது கிடையாது. இங்கே W minus three is equal to ஜீரோன்னு போட்டால் W is equal to த்ரீன்னு வருது. இது சரியான விடை, ஆப்ஷன் பி. நாலாவது கேள்வி, இரண்டு பொதுமைய வட்டங்களின் ஆரங்கள் கொடுத்துருக்காங்க, அவற்றுக்கு இடைப்பட்ட வட்டப்பாதையின் பரப்பளவு என்ன? இங்கே கேபிட்டல் ஆர் வந்து பெரிய வட்டத்தின் ஆரம் இருபத்தி ஒன்று, சிறிய வட்டத்தின் ஆரம் small r is equal to பதினாலு. இப்போ என்ன சார் ஃபார்முலா அப்படின்னா, இடைப்பட்ட பரப்பளவு பாதையின் பரப்பளவு is equal to pi into r square minus r square small r ஸ்கொயர்னு வரும். அதை நாம் எப்பயுமே இந்த ஃபார்முலா வச்சுக்கிட்டால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். Pi into r plus r into r minus r. Bike பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு போடுறோம், இன்ட்டு ஆர் ப்ளஸ் ஆர், இது ரெண்டுத்தையும் கூட்டுங்க முப்பத்தி ஐந்து வரும். ஸோ இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணுங்க ஏழு வரும். ஸோ ஏழு ஏழு கேன்சல் ஆகிடுது. இப்போ இதை இருபத்தி ரெண்டையும் முப்பத்தஞ்சையும் பெருக்குனா எழுபது எழுபது, அப்போ என்ன வருது, எழுநூற்றி எழுபது வருது. எழுநூற்றி எழுபது ஸ்கொயர் சென்டிமீட்டர். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்தது ஐந்தாவது கேள்வி பாருங்க. ஒரு செவ்வக புல்தரை, இது செவ்வக வடிவம், இருபத்தி ஐந்து மீட்டர் பதினெட்டு மீட்டர் அகலமும் உள்ளது. அதன் வெளிப்புறம் முழுவதும் பாதை உள்ளது. பாருங்க, வெளிப்புற பாதைனா கொடுத்திருப்பது ஸ்மால் எல் ஸ்மால் பி. இது நாம கண்டுபிடிச்சிட்டாலே ஆன்சரை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ கேபிட்டல் எல் என்ன சார் இருக்குன்னா, ஸ்மால் எல்லோட டூ டபிள்யூவை கூட்டுங்க, which is equal to small L இருபத்தஞ்சி, டூ டபிள்யூ அப்படின்னா ரெண்டரைய ரெண்டால் பெருக்குன்னா அஞ்சு, இருபத்தஞ்சும் அஞ்சும் முப்பது. அப்போ கேபிட்டல் பி என்ன சார் இருக்குன்னா பதினெட்டு, அதுவும் கூட ஒரு அஞ்சை கூட்டுங்க இருபத்தி மூணு. இப்போ நமக்கு வந்து பாதை அமைக்கப்பட்டுள்ளது. சதுர மீட்டருக்கு ரூபாய் பதினைந்து வீதம் பாதையை சமன் லெவலிங் செய்ய என்ன செலவு ஆகும்? அப்போ ஃபார்முலா நமக்கு தெரியும். முதல்ல பரப்பளவு கண்டுபிடிக்கிறோம். Capital A is equal to capital L into B minus small L B. So இதை நம்ம கேபிட்டல் எல் என்ன, முப்பது பெருக்கல் இருபத்தி மூணு, முப்பது பெருக்கல் இருபத்தி மூணு அடுத்தது small L into small B இருபத்தி ஐந்து பெருக்கல் பதினெட்டு which is equal to, so இதை ரெண்டுத்தையும் பெருக்குனா ஆறுநூற்றி தொண்ணூறு மைனஸ் நானூற்றி ஐம்பது வருது. That is equal to இருநூற்றி நாற்பது. இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பரப்பளவு கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு சதுர மீட்டருக்கு பதினைந்து ரூபாய். அப்போ இருநூற்றி நாற்பது சதுர மீட்டருக்கு இருநூற்றி நாற்பதை பதினைந்தால் நாம் பெருக்கணும். அப்போ நமக்கு மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய். ஆப்ஷன் ஏ தான் விடை. அடுத்த கேள்வி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, எங்ககிட்ட paper one question paper, previous year original question paper அஞ்சு செட் இருக்குது. பேப்பர் டூவுக்கு எட்டு செட் இருக்குது. சைக்காலஜி மெட்டீரியல் இருக்குது. இதில் ஆயிரம் கேள்விகளும் அதற்கான பதிலும் தற்போதைய சிலபஸ் படி தயாரிக்கப்பட்டுள்ளது. இது எல்லாமே பிடிஎஃபாக இருக்குது. இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்சும் இருக்குது. இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் சேரணுன்னாலும் இந்த ஃபோன் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆறாவது கேள்வி, ஒரு வட்ட வயலின் ஆரம் கொடுத்துருக்காங்க. அதன் வெளிப்புறத்தில் வெளிப்புறத்தில் ஏழு மீட்டர். அப்போ கொடுத்திருப்பது ஸ்மால் ஆர். வெளியே இருந்தால் கொடுத்துருக்கிறது ஸ்மால் ஆர், பாதை உள்ளே இருந்தால் கொடுத்திருப்பது என்ன? Capital R. So ஏழு என்பது W, width of the width, அதாவது பாதையின் அகலத்தை குறிப்பது. சதுர மீட்டருக்கு ரூபாய் பத்து வீதம் பாதையில் கற்கள் அமைக்க எவ்வளவு செலவாகும்? அவ்வளோதான் கேள்வி. இப்போ நம்ம பாதையின் பரப்பளவை முதல்ல கண்டுபிடிக்கணும். பாதையின் பரப்பளவு that is முதல்ல கேபிட்டல் ஆர் என்னன்னா small r plus W which is equal to பதினாலு ப்ளஸ் ஏழு is equal to இருபத்தி ஒன்று மீட்டர். ஸோ கேபிட்டல் ஆர் கண்டுபிடிச்சாச்சு, small r. Formula A is equal to pi into capital R plus small r into R minus small r. இப்போ என்ன பண்ணணும்? பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழு போடுங்க. கேபிட்டல் ஆர் வந்து இருபத்தி ஒன்று ப்ளஸ் பதினாலு இன்ட்டு இருபத்தி ஒன்று மைனஸ் பதினாலு which is equal to இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு முப்பத்தி ஐந்து இன்ட்டு ஏழு. ஏழு ஏழு கேன்சல் ஆயிடுது. இப்போ நமக்கு எழுநூற்றி எழுபதுன்னு ஆன்சர் வருது. ஒரு மீட்டருக்கு பத்து ரூபா, ஒரு சதுர மீட்டருக்கு பத்து ரூபானா எழுநூற்றி எழுபது சதுர மீட்டருக்கு எழுநூற்றி எழுபது இன்ட்டு பத்து, ஆப்ஷன் ஏ ஏழாயிரத்தி எழுநூறு.
நாங்கள் நீங்கள் எந்த டாபிக் கேட்குறீங்களோ அந்த டாபிக் உங்களுக்காக பாடம் நடத்துகிறோம். அதனால் உங்களுக்கு எந்த டாபிக் கணக்கில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுதுன்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யூஸ்ஃபுல் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக்கை போடுங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? ஒரு செவ்வக பூங்காவின் நீளம் ஐம்பது மீட்டர், அகலம் நாற்பது மீட்டர். பூங்காவின் மையத்தின் வழியே, இது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இத்தனை தடவை நாம் செவ்வக வயலுக்கு வெளியே அல்லது உட்புறமாக ஓரத்தில் பாதை போச்சுன்னு சொன்னோம். இப்போ பூங்காவின் மையத்தின் வழியே பாதை போனால் கணக்கை எப்படி போடுறது? இரண்டு பாதைகள் செவ்வகத்தின் பக்கங்களுக்கு இணையாக செல்கின்றன. நீளமான பாதையின் அகலம் ரெண்டு மீட்டர். கவனிங்க, அந்த பாதையின் அகலமும் சமமாக இல்லை. குறுகிய பாதையின் அகலம் ஒன்றரை மீட்ரு. அப்படின்னா அந்த பாதையின் பரப்பளவை காண்க. முதல்ல படம் இப்போ இது படம் வரைஞ்சாச்சு. இதில் கவனிங்க, நீளமான பாதையின் அகலம் ரெண்டு மீட்டர். இதுதான் நீளம் அதிகம், ஐம்பது. அதனுடைய அகலம் ரெண்டு மீட்டர். அடுத்து இது நாற்பது, அதனுடைய அகலம் ஒன்றரை மீட்ரு. இப்போ இந்த பாதையின் பரப்பளவு நம்ம மொத்தமாக கண்டுபிடிக்கணும்னா இந்த பாதையின் பரப்பளவு ப்ளஸ் இந்த பாதையின் பரப்பளவு. அப்படி கண்டுபிடிக்கும் போது இந்த நடுப்பகுதியின் பரப்பளவு ரெண்டு தடவை கூட்டிடுவோம். அதை ஒரு தடவை கழிச்சிட்டோம் அப்படின்னா கணக்கு வந்துடும். இப்போ பாருங்க, இந்த ஐம்பது இன்ட்டு ரெண்டு, இதனுடைய நீளம் ஐம்பது மீட்டர் பெருக்கல் ரெண்டு மீட்டர், அந்த முதல் பாதையின் பரப்பளவு. இரண்டாவது பாதையின் பரப்பளவு என்ன அப்படின்னா நாற்பது, இதனுடைய நா நீளம் நாற்பது பெருக்கல் ஒன்று புள்ளி ஐந்து மைனஸ் பாருங்க இந்த இடம் இந்த இடம் ரெண்டு பெருக்கல் ஒன்றரை, இந்த நடுப்புற சென்டராக இருக்கு பாருங்க, அது ரெண்டு பெருக்கல் ஒன்றரை. இதை நாம் மைனஸ் பண்ணிடணும். இது பாருங்க நூறு, that is equal to plus அறுபது மைனஸ் மூணு, நூற்றி ஐம்பத்தி ஏழு வருது ஆன்சர். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இன்னும் ரெ ரெண்டு கேள்வி மட்டும்தான் இருக்குது, பார்த்துடலாம். ஒரு வட்ட வடிவ தோட்டத்தின் சுற்றளவு கொடுத்துருக்காங்க. நல்லா கவனிங்க, இது வரைக்கும் பரப்பளவு தான் கொடுத்துருந்தாங்க. இந்த கணக்கு வந்து சுற்றளவு கொடுத்துருக்காங்க. அதன் வெளிப்புறத்தில் ஏழு மீட்டர் அகலம் கொண்ட ஒரு பாதை அமைக்கப்பட்டுள்ளது. பாதையின் பரப்பளவு காண்க. வெளிப்புறத்தில் பாதை இருக்குது, அது ஏழு மீட்டர்னு தனியாக குறிச்சிட்டோம். இப்போ உள்புற ப வட்ட வடிவ தோட்டம் இருக்கு இல்லையா, இதனுடைய சுற்றளவிலிருந்து நாம் ஸ்மால் ஆரை கண்டுபிடிக்கணும். அப்போ கணக்கில் சுற்றளவுக்கான formula two pi r is equal to அப்படின்னு கணக்கில் எண்பத்தெட்டுன்னு கொடுத்துட்டாங்க. ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரம் தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதை அப்படியே வச்சுக்கிறோம் எண்பத்தி எட்டு. ஸோ இது ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு, இதை அடித்தா ரெண்டு தடவை வந்துடும். So r is equal to பதினான்கு.
Metre. R is equal to பதினான்கு அப்படின்னா கேபிட்டல் ஆர் என்ன? Small r plus W. So பதினாலையும் W வந்து ஏழு மீட்டர்னு கணக்கில் கொடுத்துருக்காங்க. அதை போட்டுட்டோம் அப்படின்னா இருபத்தி ஒரு மீட்டர். ஸோ இப்போ நமக்கு கேபிட்டல் ஆர் வந்துடுச்சு, ஸ்மால் ஆர் வந்துடுச்சு. நாம் கண்டுபிடிக்க போகிறது பரப்பளவு. பரப்பளவுக்கான formula A is equal to pi into r plus r into r minus r. இதில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது இருபத்தி ரெண்டு பை ஏழு ஆர் ப்ளஸ் ஆர், இப்போ கேபிட்டல் ஆரையும் ஸ்மால் ஆரையும் பெருக்குனா முப்பத்தி ஐந்து வருது. அதே சமயத்தில் மைனஸ் பண்ணால் ஏழு தான் வருது. ஏழு ஏழு கேன்சல் ஆகிடுது. இப்போ நமக்கு எழுநூற்றி எழுபது ஸ்கொயர் மீட்டர் என்பதே சரியான விடை, ஆப்ஷன் ஏ. கடைசி கேள்வி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. இந்த பொதுமைய வட்டங்கள் அல்லது வட்ட பாதையின் ஆரத்தை நம்ம பரப்பளவை கண்டுபிடிக்கும் பொழுது அதில் விகிதங்கள் கொடுத்துட்டா என்ன பண்ணுறது? அதான் இந்த கேள்வி. இப்போ பாருங்க, இரண்டு பொதுமைய வட்டங்களின் ஆரங்களின் விகிதம் மூணு is to ரெண்டு. So capital R is to small r is equal to மூணு is to ரெண்டு. இங்கே வட்டப்பாதையின் பரப்பளவு கொடுத்துட்டாங்க ஐநூறு பை. அப்படின்னா சிறிய வட்டத்தின் ஆரம் காண்க, ஸ்மால் ஆர் கண்டுபிடிங்க. So capital R is to small r மூணு is to ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்களா? அப்போ கேபிட்டல் ஆரை மூணு எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், ஸ்மால் ஆரை ரெண்டு எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம வட்டத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Pi into r square minus r ஸ்கொயர்லேயும் போடலாம், அல்லது r plus r into r minus ஆர்லேயும் போடலாம். ரெண்டுத்தையும் கூட்டுறேன், அஞ்சு எக்ஸ்ன்னு வருது. ஒரு தடவை கழிச்சா எக்ஸ்ன்னு வருது, which is equal to ஐநூறு பை. சார் பைக்கு மதிப்பு போடலையே அப்படின்னா அது கேன்சல் ஆகிட போது, அதனால் நான் போடலை. ஏன்னா பரப்பளவில் ஐநூறு பைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பை பை கேன்சல் ஆகிடுது. இங்கே பாருங்கள், ஓரஞ்சு அஞ்சு நூறு அஞ்சு ஐநூறு. இப்போ x square is equal to நூறுன்னு வருது. அப்போ எக்ஸ் என்னவாக இருக்கும்? நூறுக்கு ரூட் எடுத்தால் பத்து, மைனஸ் பத்து வராது. ஸோ பத்து இருக்குது, அதனால் ஆன்சர் குறிச்சிடலாமான்னா குறிக்கக்கூடாது. ஏன்னா கேட்குற கேள்வி எக்ஸ் என்னன்னு கேட்கல, ஸ்மால் ஆர் என்ன. Small r is equal to two எக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அதனால் two into ten which is equal to twenty. So அவ்வளோதான், டுவெண்ட்டி சென்டிமீட்டர் தான் சரியான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.